வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி பங்குனி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது பொறுமை, நிதானம், அமைதி மிகவும் அவசியமாக உங்களிடத்தில் இருக்க வேண்டும். எப்பவுமே மீன ராசிக்காரங்க ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை எதிர்கொள்கின்ற வழியே வேற வழியாக இருக்கும். என் வழி தனி வழின்னு சொல்கிற மாதிரி அந்த பிரச்சனையை நிதானமாகவும் அமைதியாகவும் கையாளக்கூடிய சாமர்த்தியம் படைத்தவர்கள்தான் இந்த மீன ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட உங்களையே பல வகையான சிக்கலில் சிக்க வைத்த காலம் என்றால் அது 2024-25. எதிர்பாராத பல பிரச்சனைகளை சந்தித்ததற்கு காரணம் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைந்ததுதான். இருப்பதிலேயே குரு பகவானுக்கு எப்படி ஏழரை சனி அஷ்டம சனி கடினமானதோ அதே மாதிரி குரு பகவானுக்கு மூன்றாம் இடமும் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் பல வகையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவே மாறிவிடுவார். இந்த நிலையில் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய நிதானமும் பொறுமையும் உங்களை கட்டாயமாக காப்பாற்றும். அவசரப்பட்டு எதையுமே உடனுக்குடனாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்தால் பொறுமையாக இருந்தால் போதும் என்பதை நினைத்தாலே போதும், ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். மூன்றாம் இடத்திலிருந்து குரு பகவான் மாற்றம் பெறுவார். மாற்றம் பெற்றால் ஓரளவுக்கு உங்களால் கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். நான்காம் இடம்தான் சுகஸ்தானத்தை பாதிக்கின்ற இடமாச்சே. பல வகையான அலைச்சலும் திருச்சலும் இருக்குமே, உடல் நலத்தில் பாதிப்பு வருமே. உண்மைதான்.
அதை மறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்லவும் முடியாது. இருந்தாலும் மூன்றாம் இடத்தை விட நான்காம் இடம் எவ்வளவோ மேலானது. இருந்தாலும் பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். சரி, பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்கள் என்றாலே சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற காலம். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரம் தொடங்கக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் கட்டாயமாக தவிர்க்கணும். நீங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்கிறதா இருந்தாலும் சரி, தவிர்ப்பது உத்தமம். திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் அதை தள்ளி வைத்து 2.25 நாட்களுக்கு பிறகு செய்வது தடைகளும் தடங்கல்களும் வீணான குழப்பங்களிலிருந்து மீண்டு வரலாம். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். யாரிடமாவது பேச வேண்டுமென்றால் சற்று நிதானித்து பேசுவது நல்லதை தரும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பொறுத்தவரையில் மீனராசிக்காரர்களுக்கு வருகின்ற 13ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பங்குனி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:41 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 15ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 சித்திரை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 7:22 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் ஜென்ம ராசியில் ராகு பகவான் விலகக்கூடிய காலம். எல்லா பிரச்சனையும் விலகிடும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ராகு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு வீணான கெட்ட பெயர், அவமானம், குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கை, உறவுகளால் சிக்கல், செய்யும் தொழிலில் எண்ணற்ற பிரச்சனைகளும் தடைகளும் சந்தித்து வந்த உங்களுக்கு தடைகள் சற்று விலகும். முழுசாக விலகிடும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா குரு 4ஆம் இடத்துக்கு தான் போகிறாரு. ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித ரீதியாக, திருக்கணிதம் வேறு, வாக்கிய கணிதம் வேறு. திருக்கணித பயிற்சி காலங்கள் என்பது அவர் பங்குனி மாதத்தில் வந்து பயிற்சி பெற்று உங்கள் ஜென்ம ராசியில் அமர்றாரு. வாக்கிய கணிதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து 2026 தான் சனி பகவான் பயிற்சி பெறாருன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் வந்து என்ன வித்தியாசம்னு கேட்டிங்களானாக்கா, அது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த இடத்தில் அமர்ந்துக்கிறார் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் அனுபவத்தில் தான் நீங்கள் அதை அனுபவிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா திருக்கணித ரீதியாக சனி பயிற்சி போட்டாச்சு, வாக்கிய கணித பிரகாரம் 2026 தான் போடணும். அப்படி திருக்கணிதத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சரியாக இருந்தால் அதை எடுத்துக்குங்க. இதுலேயும் குழப்பமாக கொடுத்தா, ஏற்கனவே ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னுக்குறோம், இப்படி ஒரு குழப்பத்தை கொடுத்தா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜோதிடம் என்பது உங்களுக்கு ஒரு நிலையில் சொல்லக்கூடாத ஒரு நிலையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது கிரகங்கள் மாற்றம் பெற்று அமருவதால் சொல்லக்கூடிய பலன். உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசை நல்லா இருந்தால் சனி பகவான் ஏழரை சனியாக வந்தால் என்ன, அஷ்டம சனியாக வந்தால் என்ன, பயமெல்லாம் தேவையில்லை, ஓரளவுக்கு தாக்க பிடிக்கலாம். அதுவும் மீன ராசிக்காரங்க சின்ன வயசுலேருந்தே ஏமாற்றம், தோல்வி, உறவு சிக்கல், நம்பிக்கை துரோகம், மன நிம்மதி குறைவு, எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகளுக்கு உறவுகளாலையும் தடை, வாழ்க்கை துணையோட போராட்டம், இது உங்களோடவே பிறந்து வளர்ந்து வந்தது. போராட்டங்களை சந்தித்து சந்தித்து அதற்கு பிறகு போராட்டமான வழியிலிருந்து நாம் மீண்டு வருவதற்குண்டான ஒரு வழியை ஒன்று தேர்ந்தெடுப்பீங்க பார்த்தீங்களா நீங்கள். அந்த வழியாகப்பட்டது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும். பிள்ளைகள் மீது தீராத ஆசையும் அன்பும் கொண்டு அவர்கள் வளர்ச்சிக்காக கடினமாக போராடக்கூடிய ஒரு ராசி. குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நான் சொல்கிறது உங்களுக்கு அப்படியே நடக்கும். அந்த மாதிரி இருப்பதினால வாக்கிய கணிதத்திற்கு உங்களுக்கு பலன் வந்து 2026 தான் போட முடியும். திருக்கணிதத்தில் வந்து சனி பகவான் பயிற்சி பெற்றார், ராகு கேது பயிற்சி பெறுவார், குரு பகவான் பயிற்சி பெறுவார். ஆனால் சனி பகவான் மட்டும்தான் எப்படி பலன்கள் தரான்னு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து பார்த்து நீங்கள் உணர்ந்தால் போதும். சரி, ராகு கேதுக்கள் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பல தடைகளை வந்து விலகி நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். சுக்கிர பகவான் ஜென்ம ராசியிலேயே இருப்பதினால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். எட்டாம் அதிபதி உச்சம் பெற்று இருப்பதனால் வந்து உங்களுக்கு மற்றவர்களால் உதவி நடக்கும், குடும்ப தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
புதன் நீசம் பெற்றிருப்பார். வாக்குறுதிகளை கொடுக்கும்போது நிதானமாக செயல்பட்டு கொடுக்கணும். ஏன்னாக்கா நீசம் பெற்றிருக்கிறார். பேசுகின்ற வார்த்தை வந்து நிதானம், பொறுமை அவசியமாக இருக்கணும். ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. ஏன்னாடா புதன் நீசம் பெற்று அதை செய்யணும் இதை செய்யணும்னு ஓடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சூரிய பகவான் ஜென்ம ராசியிலே அமருவார். உஷ்ணத்தால் பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக வருவது சூரிய பகவான். பிள்ளைகளுக்காக அதிகப்படியாக கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பிள்ளைகளுடைய நலனுக்காக அதிகப்படியாக உழைப்பும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும். எல்லாமே ஒரு நிலையில் சரியாக வரும். நிதானம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 3ஆம் இடத்திலிருந்து பயிற்சி பெற்று 2025 மே மாதம் 11ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கு போவார். 4ஆம் இடத்திற்கு போனவுடன் நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 3ஆம் இடம் தான் அதிகப்படியாக கஷ்டங்களை கொடுப்பது. 4ஆம் இடம் அவ்வளவு துன்பங்களை தராது. செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்திலிருந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி பயிற்சி பெற்று 5ஆம் இடத்திற்கு போவார். 5ஆம் இடத்திற்கு போனால் நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். கேது பகவானை பொறுத்தவரையில் கன்னி ராசியில் இருக்கிறார். 4ஆம் மாதம் பயிற்சி பெற்று போகிறார். 6ஆம் இடத்துக்கு வரார். துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்க, எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம சந்திக்கலான்ற தைரியம் உங்களுக்கு வந்துடும். கொஞ்ச காலம் மட்டும், ஒரு மாதம் அப்படி தாக்கு பிடிங்களா, சரியாக வந்துடும். அதற்கு பிறகு சனி பகவானை பொறுத்தவரையில் இதனால் வரைக்கும் விரயச்சனியாக இருந்தார். ஜென்ம சனியாக மாற்றம் பெற்று அமருவார். அது திருக்கணித ரீதியாக ஜென்ம சனியை உக்காந்தாலும் பரவாயில்ல, குரு மாறுறாரு இல்லையா, குரு மாறுறதுல நன்மைகள் நடக்கும். ராகு கேதுக்கள் பயிற்சி பெறுவது இன்னும் பெரிய நன்மை தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா 4 கிரகங்களும், 4 ராஜ கிரகங்களும் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து உங்களை பாடாப்படுத்திய நிலை மாறி ராகு கேதுக்கள் பயிற்சி பெறுவது நன்மைகளும் உங்களுக்கு மன நிம்மதியும் படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். பெருசாக கஷ்டம் சொல்ல முடியாது. குரு பகவான் மட்டும் பயிற்சி பெற்று 4ஆம் இடத்தில் இருந்தால் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. 3 தான் மோசம். அடுத்தது குரு பகவானை பொறுத்த வரையில் 4ஆம் இடத்துல வந்து 2025 பூரா இருக்க போகிறதில்ல, ஒரு வருஷம் இருக்க போகிறதில்ல. 5ஆம் மாதம் பயிற்சி பெறுவார். அதுக்கப்புறம் 10ஆம் மாதம் பார்த்தீங்களானாக்கா அதிசாரம் பெற்று, அதிசாரம்னு கேட்டிங்களானாக்கா அவர் உச்ச வீட்டுக்கு போக போகிறார். மிதுன ராசியில் வந்து பயிற்சி பெற்று 5ஆம் மாதம் போயிட்டு அமருவார். அதிசாரம்னு கேட்டிங்கனாக்கா அவர் உச்ச வீட்டுக்கு போகும்போது மிகவும் வேகமாக சென்று அவர் வந்து கடகராசியில் அமருவார். 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்துருவார். உங்களுக்கு மிக சிறந்த நற்பலன்களை கொடுப்பார். ஒரு 5 மாதம் தாக்கு பிடிச்சாவே போதும் பயிற்சி பெற்றதுக்கு பிறகு. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் ராகு கேது தொல்லை, இன்னொரு பக்கம் குரு தொல்லை, 4 கிரகங்களும் உங்களை செய்து வந்த கொடுமைகளும் கஷ்டங்களிலிருந்து முழுமையாகவே மீண்டு வரலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? அதற்காக நீங்கள் வந்து 4ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் கெடுதல் செய்துருவாரா நினைக்க வேணாம். நன்மைகள் கட்டாயம் உண்டு. 3ஆம் இடம் தான் மோசம், படுமோசம். 4ஆம் இடம் பரவாயில்லை, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். சனி பகவானை பொறுத்த வரையில் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா ராகு கேதுக்கள் மாற்றம் பெறுவதே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் நடந்து கொண்டு இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. தசா சரியில்லாதவங்களுக்கு தான் கடினமான கஷ்டங்களை கொடுத்துருக்கும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்துருக்கும், நிம்மதியற்ற சூழ்நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. அனைத்துக்குமே ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கட்டாயமாக சித்திரை மாதத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.